ஊக்கமது கைவிடேல். உங்கள் சுயமரியாதை உங்கள் உணர்வுகளை விட வலுவானதாக இருக்க வேண்டும். உணர்ச்சி வசப்பட்டுக் கொண்டே இருந்தால் உங்களால் வாழ முடியாது. நீங்கள் ஒரு முயற்சி எடுத்து அதில் உங்களுக்கு தோல்வி கிடைக்கின்றது என்றால் தோல்விக்காக வெட்கப்பட வேண்டிய தேவையில்லை. முயற்சியின்மைக்காகத்தான் வெட்கப்பட வேண்டும். இந்த உலகில் யாரை நம்புவது என்று தோன்றும் பொழுது உன் தன்னம்பிக்கையை மட்டும் நம்பு, நீ வெற்றி பெறுவாய். இந்த உலக நாடகத்தில் உங்களுக்கென தனிப்பட்ட பாத்திரம் கிடைத்திருக்கின்றது. அதை சிறப்பானதாக ஆக்குங்கள், பிறருடன் ஒப்பிடாதீர்கள். வாழ்க்கையின் மிகப்பெரிய செல்வம் வாழ்க்கையே ஆகும். அந்த செல்வத்தை எப்படி செலவழிக்கின்றோம் என்பதுதான் நம்மை செல்வந்தராகவோ அல்லது ஏழையாகவோ ஆக்குகின்றது. நீங்கள் தேடும் போது ஒருவர் உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் உங்களை அவர் நாடிய பொழுது நீங்கள் அவரை மதிக்கவில்லை என்று அர்த்தம். உண்மையான உறவுகளுக்கு விட்டுக் கொடுங்கள், ஏனென்றால் அது பாசம். உறவெனும் பெயரில் உங்களை உபயோகப்படுத்திக் கொண்டே இருப்பவர்களை விட்டுவிடுங்கள், ஏனென்றால் அது வேஷம். உனக்கு ஒன்று பிடிக்காத போது, உன்னை யாருக்குமே புரியாத போது, உன்னை விட்டு பிறர் விலகும் பொழுது, உன்னோடு யாரும் பேசாத போது, உன்னை குறை கூறும் பொழுது, உனக்கு கோபம் வரும் பொழுது, உன்னை வெறுக்கும் பொழுது, உனக்கு பிரச்சனை வரும் பொழுது மௌனம் ஒன்றே சிறந்தது. அத்தகைய சமயங்களில் மௌனமாக இருக்க பழகு. கடவுள் உங்களுக்கு ஒரு புதிய தொடக்கத்தை தரும் பொழுது பழைய தவறுகளை மீண்டும் செய்யாதீர்கள். பிறகு வேதனை மட்டுமே உங்களுக்கு மிஞ்சும். நன்றிகள்.